இயற்கையின் பரிசு கருப்பட்டி. பனை மரத்தின் நெகிழியிலிருந்து தயாரிக்கப்படும் கருப்பட்டி இயற்கையின் “Golden Sweetener” என அழைக்கப்படுகிறது. இது பனைமரத்தின் நெகிழியில் இருந்து எடுக்கப்பட்ட சாறு பதப்படுத்தி உருவாகும் மிக இயற்கையான, கனிமச்சத்து நிறைந்த, ஆரோக்கியமான இனிப்புப் பொருளாகும். இது பாரம்பரிய இந்திய மற்றும் ஆயுர்வேத உணவுகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. பண்டைய இந்திய நூல்களில் மற்றும் கலாச்சாரத்தில் கருப்பட்டி. வேத மற்றும் ஆயுர்வேத குறிப்புகள். சாரக சம்ஹிதா மற்றும் சுசரத சம்ஹிதா போன்ற ஆயுர்வேத நூல்களில் தாலகுடம் என்று மருத்துவ குணங்களுக்காக புகழப்பட்டுள்ளன. குடஸ்ரிக்த குர சர்வடித விருசிய மேத்திய ச. பொருள்: பனை மரத்தின் கருப்பட்டி கனமானது, அனைவருக்கும் பயனுள்ளதாகும். அது உடலுக்கு வலிமையையும் அறிவாற்றலையும் அளிக்கிறது. தாலகுடம் என்பது குறிப்பாக தாலவிருசம், அதாவது தென்னிந்தியாவில் பரவலாக காணப்படும் பனைமரத்திலிருந்து பெறப்படும் கருப்பட்டி வெல்லத்தை குறிக்கிறது. சித்த மருத்துவம் மற்றும் சங்ககால மரபுகள். சித்த மருத்துவத்தில் கருப்பட்டி ஒரு இயற்கை நச்சுநீக்கி மற்றும் சக்தி ஊட்டியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அகத்தியர் வைத்திய காவியம் மற்றும் தேரையர் வைத்திய காவியம் போன்ற நூல்களில் பனை வெல்லம் இரத்த சுத்திகரிப்பு, செரிமான கோளாறுகள் மற்றும் சுவாச நோய்களுக்கான மருந்துகளின் அடிப்படையாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பனை வெல்லம் இரத்த சுத்தி, உடல் வலிமை, நரம்பு பலம் தரும். சங்க இலக்கியம் மற்றும் தமிழர் வாழ்க்கை. சங்க இலக்கியத்தில் பனைமரம் கருப்பு பசுமரம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அதன் ஒவ்வொரு பகுதியும் மனிதனுக்கு உணவாகவும் வாழ்வாதாரமாகவும் பயன்பட்டது. பனைச்சாறை காய்ச்சியதில் உருவாகும் கருப்பட்டி தமிழர் மரபில் அமுது எனக் கருதப்பட்டது. சங்கக் கவிஞர்கள் கருப்பட்டி மற்றும் தேனை தெய்வ வழிபாட்டில் இனிமை, தூய்மை, செழிப்பு ஆகியவற்றின் குறியாக பயன்படுத்தியதை பாடல்களில் குறிப்பிடுகிறார்கள். வழிபாடு மற்றும் கலாச்சார முக்கியத்துவம். பண்டைய யாகங்களிலும் பூசைகளிலும் பனை வெல்லம் இனிப்பாக பயன்படுத்தப்பட்டது. இது மதுர ரசம் எனப்படும் இனிமை, பாசம், ஊட்டச்சத்து மற்றும் தெய்வீக இனிமையின் குறியாக கருதப்பட்டது. இது ஆயுர்வேதத்தில் குறிப்பிடப்படும் 6 ரசங்களில் ஒன்று. ஆயுர்வேதத்தில் கருப்பட்டி. ஆயுர்வேதம் கருப்பட்டியை பின்வரும் வகையில் வகைப்படுத்துகிறது. திரிதோஷ சமநிலை. இது வாதம், பித்தம், கபம் ஆகிய 3 தோஷங்களையும் சமப்படுத்தும். இது உடலுக்கு வெப்ப சக்தி அளிக்கும், குளிர்காலத்தில் சிறந்தது, செரிமானத்தையும் நோய் எதிர்ப்பையும் மேம்படுத்தும். இரத்த சோதகம். இது இரத்தத்தை சுத்தப்படுத்தி கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கும்.
சங்க இலக்கியத்திலிருந்து சாரக சம்ஹிதா வரை கருப்பட்டி ஒரு இனிப்பு பொருளாக மட்டும் இல்லாமல் தூய்மை மற்றும் இயற்கை வலிமையின் அடையாளமாக காணப்படுகிறது. நம்முடைய முன்னோர்கள் உண்மையான இனிமை நாவால் மட்டுமல்ல, உடல் நலத்தால் உணரப்பட வேண்டியதென்று நம்பினர். கருப்பட்டியின் அற்புத நன்மைகள். 1. இயற்கையான நச்சு நீக்கி. கருப்பட்டி கல்லீரலை சுத்தப்படுத்தி உடலில் இருந்து நச்சுகளை நீக்குகிறது. ஆயுர்வேதத்தில் இது அமபசனம், அதாவது நச்சுகளை செரித்து தணிக்கும் செயலுக்கு உதவுவதாக கூறப்படுகிறது. 2. கனிமச்சத்து நிறைந்தது. கருப்பட்டியில் இரும்பு, மக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற முக்கிய கனிமங்கள் உள்ளன. இரும்பு இரத்த சோகையை குறைக்கும். மக்னீசியம் நரம்புகள் மற்றும் தசைகள் ஆரோக்கியமாக இருக்க உதவும். கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்கள் வலுவடைய உதவும். 3. இயற்கையான சக்தி ஊட்டி. கருப்பட்டி மெதுவாக சீராக சக்தியை அளிக்கிறது. வெள்ளை சர்க்கரை போல் திடீர் சர்க்கரை ஏற்றம் ஏற்படாது. 4. செரிமானத்துக்கு உதவும். உணவுக்கு பிறகு சிறிய அளவு கருப்பட்டி எடுத்துக்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்தும். இது செரிமான நொதிகளை ஊக்குவித்து மலச்சிக்கலை குறைக்கும். 5. சளி, இருமல், மூச்சுத் திணறல் ஆகியவற்றுக்கு நிவாரணம். கருப்பட்டியை உலர்ந்த இஞ்சி, மிளகு அல்லது துளசியுடன் கலந்து எடுத்தால் சளி, தொண்டை வலி, இருமல் போன்றவற்றை தணிக்க உதவும். 6. தோல் ஆரோக்கியம். கருப்பட்டியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் இரத்தத்தை சுத்தப்படுத்தி முகத்தில் பளபளப்பை அதிகரிக்கின்றன. 7. ஹார்மோன் சமநிலை. பெண்களின் ஹார்மோன் சமநிலையை பேணுவதற்கு உதவுகிறது. மாதவிடாய் சீராகும். 8. மனநிலையை அமைதிப்படுத்தும். மக்னீசியம் நரம்பு அமைப்பை தளர்த்தி மன அழுத்தத்தை குறைக்கும். 9. நோய் எதிர்ப்பு சக்தி. மிக சிறிய அளவில் தினசரி எடுத்துக்கொண்டால் கருப்பட்டி உடலின் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும். 10. சர்க்கரைக்கு மாற்றான சிறந்த இனிப்பு. கருப்பட்டி சுத்திகரிக்கப்படாதது, ரசாயனமற்றது மற்றும் வெள்ளை சர்க்கரையை விட குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உடையது. பாரம்பரிய பயன்பாடுகள். சுக்கு காப்பியில் சேர்த்து செரிமானத்துக்கு உதவியாகவும் குடிக்கப்படுகிறது. சர்க்கரை பொங்கல், அதிரசம், பாயாசம் போன்ற இனிப்புகளில் சேர்க்கப்படுகிறது. குளிர்காலத்தில் கருப்பட்டி தண்ணீரில் அல்லது பாலில் கலந்து உடலை வெப்பமூட்ட பயன்படுத்தப்படுகிறது. பனை மரத்தின் பரிசு கருப்பட்டி. இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.